என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் வராகியானவள் என்னை இன்று நீ தள்ளி விட்டு விடாதே. ஏன் தெரியுமா என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு ஒருவர் மூலமாக உதவி கிடைக்கப் போகின்றது. அவர் ஒரு ஆண் என்பதனால் அவரினுடைய புகைப்படத்தை இன்று நான் உனக்கு காண்பிக்கவும் தயாராக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு இவர் மூலமாக மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. உன் வராகி அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி வந்து உனக்கு தருகின்ற உதவியினை ஒரு நாளும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் இப்படித்தான் திடீரென்று அதிசயத்தை நடத்தும். அதுபோல நாளைய விடியலில் உன் வாழ்க்கையிலும் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. என் குழந்தை, நான் சொல்கின்றவர் யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் செய்வாய். ஒவ்வொரு நாளும் விடியலில் வெற்றி விடியலாக எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு நாளைய விடியல் அந்த எதிர்பார்ப்பை உனக்கு பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு விடியலாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, நல்ல நேரம் என்பது வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் எப்பொழுது எல்லாம் கிடைக்கும் என்று உனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றால் நாளைய விடியலில் நீ சோதித்து பார், உன் வாழ்க்கையில் அது நிச்சயமாக நடக்கும். என் தங்கமே, நமக்கும் கூட நல்லது நடக்கிறதே என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே முதலில் சொல்லும் பொழுது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் நடந்த பிறகு நீ இந்த தாயானவள் எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, பார்க்கின்றவர்களின் பார்வைகளுக்கெல்லாம் இங்கே நீ பதில் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றிய கவலை உனக்கு ஒரு நாளும் வேண்டாம். நாளை நான் அனுப்புகின்றவரின் மூலமாக நீ சர்வ நிச்சயமாக உதவியினை பெறத்தான் போகின்றாய். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் நாளை என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. நாளைய விடியலை எதிர்கொள்வதற்கு இன்று இரவே நீ உன்னை தயார்படுத்திக் கொள். உன்னுடைய மனதை நீ தயார்படுத்திக் கொள். என் பிள்ளை, நாளைய வெற்றி விடியல் உனக்கு என்னவெல்லாம் தரப்போகின்றது என்பது மட்டுமே இன்று இரவில் உன்னுடைய கனவாக வரும். நீ ஆசைப்படுகின்ற விஷயம், உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் என்று எல்லாம் உன் கைகளில் வந்து சேரத்தான் போகின்றது. எதற்காக என் குழந்தை இத்தனை காலமும் கஷ்டப்பட்டாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் உனக்கு மன நிம்மதி இல்லாமல் செய்ததோ அந்த விஷயத்தை நீ முழுமையாக பெற்று கொள்ளப் போகின்றாய். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் சேர்த்து இவர் மூலமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. நான் சொல்கின்றவர் ஒன்றும் அத்தனை சாதாரணமானவர் கிடையாது. என் பிள்ளையே, நீ சாதாரணமாக யாரோ வரப்போகிறார் என்று நினைத்து நீ இதனை மிகவும் சாதாரணமாக எண்ணி விட்டு விடாதே. காரணமில்லாமல் இந்த வராகி உனக்கு இது போன்ற செய்திகளை கொண்டு வர மாட்டேன். நாளை நீ செய்ய போகின்ற செயல், நீ செல்கின்ற இடம் என்று உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் இவரிடத்திலிருந்து உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். நீ செய்வது தவறு என்றால் தவறு என்று சுட்டி காட்டவும், நீ செய்வது சரி என்றால் உன்னோடு இருந்து உன்னை ஊக்கப்படுத்தவும் இவரால் மட்டும்தான் முடியும். இங்கிருக்கின்ற சில மனிதர்கள் ஒருவர் தவறு செய்யும் பொழுது அதை மேலும் தூண்டிவிட்டு அவர்களுக்கு அவப்பெயரை எடுத்து கொடுக்கத்தான் எப்பொழுதும் முயற்சி செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு நிற்பது இவர்களுக்கு அத்தனை பெரிய சந்தோஷம். அதே நேரத்தில் என் பிள்ளை ஒருவர் நல்லதை செய்யும் பொழுது அதை பாராட்ட மனமில்லாமல் அவர்களை எப்படியாவது தாழ்த்திவிட வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மட்டும்தான் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு உறவு உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அது உனக்கு மிகுந்த சந்தோஷம்தானே. இவர்கள் மூலமாக உனக்கு ஒரு உதவி கிடைக்கிறது என்றால் அது நீ காலத்திற்கும் மறக்காமல் அவர்களுக்கு எப்பொழுதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டதாக நீ மாறிவிடுவாய். என் தங்கமே, நன்றியினை மறப்பதுதான் இந்த உலகத்திலேயே செய்கின்ற மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்திற்கு ஒரு நாளும் மன்னிப்பு என்பது கிடையாது. யாரு யாருக்கும் எந்த உதவியையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இங்கு கிடையாது. அதையும் மீறி ஒருவர் உனக்கு ஒரு உதவியை செய்கிறார் என்றால் அந்த உதவிக்கு நீ காலம் முழுவதும் நன்றி கடன் பட்டவராக இருக்க வேண்டும். நீ மீண்டும் அவர்களுக்கு உதவியை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. எப்பொழுதும் அவர்கள் மனம் நோகும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் அவர்கள் மனம் வேதனைப்படுகின்ற ஒரு காரியத்தை நீ செய்துவிடக்கூடாது. இதை மட்டும் நீ பின்பற்றினாலே போதும், அவர்கள் எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக எந்த விதத்திலும் அன்பை குறைக்காமல் நடந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, வாழ்க்கை தருகின்ற சில விடயங்கள் எப்பொழுதுமே உனக்கு புரியாத புதிராகத்தான் இருந்து விடுகின்றது. ஆனால் என் குழந்தை, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ அதுவெல்லாம் உன்னை விட்டு சென்று விடுகின்றது.
ஆனால் எது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று நினைக்கின்றாயோ அது காலம் முழுவதும் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றது. இப்படித்தான் வாழ்க்கை எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத பல விஷயங்களை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை உனக்கு இந்த உதவி செய்ய வரப்போகின்றவர் இந்த சாதாரண மனிதர்களாக இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எதுவும் உனக்கு நல்லதை கொடுத்து விடாது. அவர்கள் இதுபோன்று எப்பொழுதுமே மனதிற்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கின்ற வஞ்சக எண்ணத்தோடு மட்டும்தான் நடந்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நாளைய விடியலில் உனக்கு உதவிகளை செய்ய வரப்போகின்ற அந்த ஆண் யார் தெரியுமா? என் பிள்ளையே, அவர்தான் கருப்பண்ணசாமி. என் பிள்ளையே, உனக்கு காவலாக நாளை உன்னோடு வரப்போகின்றார். நாளை உனக்கு உன்னை சுற்றி வந்து துன்பங்களை கொடுக்கின்ற பல தீய சக்திகளை உன்னை விட்டு விரட்டி அடித்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு தீர்வினை கொடுக்க போகின்றார். என் தங்கமே, அவர் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களுக்கு நல்ல தீர்வினை கொடுத்திருக்கின்றார். நாளையும் உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்று அவரை நான் அனுப்புவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? சில சூழ்ச்சிகள் அவ்வளவு எளிதாக முறியடிக்கப்பட வேண்டியது கிடையாது. அவையெல்லாம் சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து முறியடிக்கப்பட வேண்டியது. அம்மா சில நேரங்களில் சில பிள்ளைகளுக்கு இரக்கப்பட்டு பல வாய்ப்புகளை கொடுத்து விடுகின்றேன். அதனாலோ என்னவோ உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் அவர்கள் கஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நம் கருப்பண்ணசாமி அப்படி கிடையாது. தவறு என்று தெரிந்துவிட்டால் அவரிடத்தில் ஒரு நாளும் மன்னிப்பு என்ற ஒன்று கிடையாது. நாளைய விடியலில் அவரிடத்திலிருந்து இந்த தீய சக்திகளுக்கெல்லாம் மிக பெரிய தண்டனை கிடைத்தே தீர வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பல நல்ல சூழ்நிலைகள் உருவாக வேண்டும் என்பதனால்தான் இந்த வராகியானவள் நாளை கருப்பண்ண சாமியை உனக்கு காவலாகவும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துன்பங்களை தீர்த்து கொடுக்கவும் நான் அவரிடம் கேட்டிருக்கின்றேன். நிச்சயமாக நாளை உனக்காக வந்து மிக பெரிய பெரிய விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுத்து நீயே மனம் மகிழும்படியும் உன் வாழ்க்கையில் நடப்பது உன்னாலேயே நம்ப முடியாதபடியும் சர்வ நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நடக்கின்ற விஷயங்கள் சில நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நடக்கின்ற விஷயங்கள் என் பிள்ளை உன்னுடைய மனதிற்கு நல்ல தெளிவை கொடுக்கும். இது நாள் வரையிலும் நாம் நினைத்தது இதுதானே, நாம் கேட்டது இதுதானே, இவர்கள் ஒளிந்தாலே நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஒளிந்து விடுமே என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் உன்னை விட்டு ஒளிந்து போகக்கூடிய நாளாகத்தான் நாளைய நாள் உனக்கு இருக்கப் போகின்றது.
நாளை நிச்சயமாக என் குழந்தை நினைத்த விஷயத்தில் வெற்றியை பெற்றுவிட்டுத்தான் நீ வீடு திரும்புவாய் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, நினைத்ததையெல்லாம் நடத்தி முடிக்கக்கூடிய திறமை படைத்த உன் தாயானவள் நாளை உனக்கு அனுப்பக்கூடிய உதவியினை நீ எக்காரணம் கொண்டும் மறுக்காமல் கருப்பண்ணசாமியினுடைய பெயரை காலையில் எழுந்தவுடன் சொல்லிவிட்டு செல். நிச்சயமாக அவரினுடைய அன்பினை பெற்றுக்கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களை அவரிடத்திலிருந்து நீ பரிசாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் பிள்ளையினுடைய அன்பு இந்த வராகி என்னை உனக்கு பல உதவிகளை செய்ய வைக்கின்றது. என் தங்கமே, எதற்கும் கலங்காமல் யாரை பற்றியும் கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி நீ பயணப்படு. என்றும் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.